நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, அவர் வருகிறார். அவர் பூலோகத்தை நீதியோடும் ஜனங்களை சத்தியத்தோடும் நியாயந்தீர்க்க வருகிறார் என்று சங்கீதங்களின் புத்தகம் 96:13 நமக்கு சொல்லுகிறது. அவர் வருகிறார் என்பது எத்தனை நிச்சயம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படின்னு அவருடைய வருகைக்கு நாம் ஏற்ற விதத்திலே ஆயத்தப்பட வேண்டும். எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்திலே 7வது வசனம் சொல்லுகிறது, நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடின எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து, நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. முதலாவது நாம் ஆயத்தப்பட வேண்டும், அப்புறம் மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்போ அதன் பிறகு அவர்களை இறுதி வரை வழி நடத்த வேண்டும். இதுதான் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற வேலை. அவர் நாம் ஆயத்தப்பட வேண்டும். என்னென்ன விதங்களிலே நாம் ஆயத்தப்பட வேண்டும்? ஒன்று, 10 கன்னிகைகளிலே 5 கன்னிகைகள் முழு ஆயத்தத்தோடு இருந்தார்கள். 5 கன்னிகைகள் அரைகுறை ஆயத்தத்தோடு இருந்தார்கள். புத்தி இல்லாத கன்னிகைகள் என்று அவர்களை வேதம் சொல்லுகிறது. முழு ஆயத்தம். வேதாகமம் முழுவதும் நாம் வாசிக்கும் பொழுது 2 ஆயத்தங்களை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது. ஒன்று, நமக்குள் நடைபெற வேண்டிய ஆயத்தம். இன்னொன்று, நம் மூலமாய் நடைபெற வேண்டிய ஆயத்தம். நமக்குள் நடைபெற வேண்டிய ஆயத்தம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். அதான் ஆயத்தத்தின் முதல் படி. ரொம்ப சிம்பிள். அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவது ஒரு வினாடி நேரம் போதும். ஏனென்றால் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாறுவதற்கு ஒரு மிகப்பெரிய உயிர் தியாகம் ஒன்று செய்ய வேண்டியிருந்தது. அதை உங்களுக்காக எனக்காக கடவுள் இயேசு என்கிற பெயரில் மனிதனாய் வந்து அதை செய்து முடித்தார். மிகப்பெரிய தியாகத்தை அவர் செய்து விட்டார். நம்மிடத்துல கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அவரிடத்துல வந்து கேட்டால் போதும், ஆண்டவரே, நான் ஒரு பாவியான மனுஷன், என் பாவத்திற்கு பதிலாக நீர் பலியானீர் என்பதை நம்புகிறேன், என்னை உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் ஏற்றுக்கொள்ளும் என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாய் நீ சொல்வாயனால், உன் வாயிலே இருந்து இந்த வார்த்தை புறப்பட்டு அந்த வார்த்தை நீ சொல்லி முடிக்கும் பொழுது ஏசப்பா பிள்ளையாக நீங்களும் நானும் மாறிவிடுகிறோம். ஒரு வினாடி அற்புதம். ஆண்டவருடைய சொந்த பிள்ளைகளாக நாம் மாறிவிடுகிறோம். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, அவருடைய பிள்ளையாக நாம் மாறுவதுதான் நமக்குள் நடைபெற வேண்டிய ஆயத்தத்தின் முதல் பகுதி. அவருடைய பிள்ளையாய் மாறிவிட்டோம். அவருடைய பிள்ளையாக நாம் மாறின பிறகு ஆண்டவர் நம்மிடத்தில் கிறிஸ்தவ சுபாவங்களை எதிர்பார்க்கிறார். அவருடைய பிள்ளைகள் என்பதற்கு அதுதான் அடையாளம். ஒரு முறை பழைய ஏற்பாட்டு காலத்தில் எலிசா என்கிற தீர்க்கதரிசி அவர் ஊழியம் செய்த பொழுது சிறு பிள்ளைகள் எல்லாம் வந்து அவரை கேலி செய்தார்கள். மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ என்று அவரை கேலி செய்தார். எலிசாவுக்கு கடும் கோபம் வந்தது. அந்த கோபத்திலே அவர் கடவுள் தனக்கு கொடுத்த கிருபையை, வரங்களை, வல்லமைகளை தவறாய் பயன்படுத்தினார். அந்த சிறு பிள்ளைகளை சபித்தார். உடனே காட்டிலிருந்து 2 கரடிகள் வந்து 50 பிள்ளைகளை கொன்று போட்டு விட்டது. செய்தி ஊருக்குள் வந்தது. எல்லாரும் விசாரிச்சாங்க, யார் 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 அப்படின்னு. அவர் பார்க்க இப்படி இருப்பார், அவர் என்னென்ன அவருடைய ட்ரெஸ் கோட் இது, அவருடைய காரியங்கள் இது என்று சொன்னார்கள். அதை சொன்ன பொழுது ஜனங்கள் சொன்னார்கள், ஓ, அப்படியானால் அவர் தீர்க்கதரிசியாய்த்தான் இருப்பார். என கருமையானவர்களே, அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நீங்களும் நானும் மாறின பிறகு அது நம்முடைய உள்ளத்துக்கு தெரியும். நான் இப்போ ஏசப்பா பிள்ளையா மாறிட்டேன். ஆனால் மற்றவர்களுக்கு தெரியணுமே. ரொம்ப ஆச்சரியமான ஒரு வசனம் உண்டு. கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். ஆதியாகமத்தில் பல இடத்துல வாசி, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அதை விட அதிசயம், கர்த்தர் யோசேப்போடே இருக்கிறார் என்பதை அந்த எகிப்தியர்கள் கண்டு கொண்டார்கள். Praise the Lord. இந்தியாவில் நம்ம இருக்கிறோம். கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்களும் திரளா பெருகிட்டாங்க. இப்போ பாளையங்கோட்டையில் கூட தெருப்பிரசங்கம் பண்ண முடியலை பாருங்களேன். கிறிஸ்தவ சென்டர்னு சொல்கிறோம். அவ்வளவு திரளான எதிர்ப்புகள் இந்தியாவில் இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கு.
ஆனால் நம்முடைய உள்ளத்துக்கு தெரியும், நான் ஏசப்பா பிள்ளையாக மாறிட்டேன், பாவத்திலேருந்து விடுதலை அடைஞ்சிட்டேன், நான் இப்போ ஏசப்பா பிள்ளை, அந்த மகிழ்ச்சி எனக்குள்ளே இருக்குது, ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்குள்ளே இருக்குது தெரியும். ஆனால் இந்தியர்களுக்கு தெரியுமா? கர்த்தர் யோசேப்போடு இருக்கிறார் என்பதை எகிப்தியர்கள் கண்டுகொண்டார்கள். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதை உன் பக்கத்தில் உள்ளவன் கண்டுகொள்ளணுமா இல்லையா? எதை வைத்து கண்டுகொள்வார்கள் தெரியுமா? கிறிஸ்தவ பண்புகள், அன்பு, சந்தோஷம், சமாதானம், சாந்தம், நீடிய பொறுமை, இச்சையடக்கம், 9 விதமான சுபாவங்கள். அதுதான் ஆவிக்குரிய கனிகள். இந்த ஆவிக்குரிய கனிகள் நம்முடைய வாழ்க்கையிலே மலரும் பொழுது, வெளிப்படும் பொழுது பக்கத்தில் உள்ள எல்லாரும் கண்டுகொள்வார்கள், இவன் அல்லது இவள் ஏசப்பா பிள்ளை என்று. பல வருடத்திற்கு முன்பால் நானும் என்னுடைய மனைவியும், எனக்கு 2 பிள்ளைகள், அப்போ 2 பேரும் குட்டி பிள்ளைகள், எல்கேஜி யூகேஜி படிக்கிற அந்த காலகட்டம். கேடிசி நகரில் ஒரு வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்தோம். எங்கள் வீட்டுக்கு அடுத்தால ஒரு வேக்கண்ட் லேண்ட், அதுக்கு பிறகு ஒரு ஆசிரியருடைய வீடு. அங்கேயும் 2 குட்டி பிள்ளைகள், 2 பேரும் ஆசிரியர்கள். அவர்கள் ஆண்டவரை அறியாத புறவினத்தைச் சேர்ந்தவர்கள். அடிக்கடி சண்டை, கணவருக்கும் மனைவிக்கும் சண்டை, அடிபிடி பயங்கரமாக வரும். நிறைய நேரங்களில் அடி தாங்காமல் அந்த டீச்சர் வெளியில் ரோட்டுக்கு ஓடி வந்துடுவாங்க ராத்திரியெல்லாம். உடனே நானும் என் மனைவியும் ஓடி போய், நாங்கள் தான் பக்கத்து வீடு, ஓடி போய் சார்னு சார்கிட்ட பேசுவோம். சார் எனக்கு ரொம்ப நண்பர், என்னோடு நல்லா இருப்பார். இப்படி பல முறை, ஒரு முறை இல்லை, ஒரு மாதத்தில் 2 தடவை 3 தடவைலாம் சண்டை வந்துடும். இப்படி அவர்களை சமாதானப்படுத்துகிறதே எங்களுக்கு வேலையாக போச்சு. ஒரு நாள் சார் என்கிட்ட பேசுகிறார். அப்போ அவர் கேட்குறாரு, சார் உங்கள் வீட்டில் ஏன் சண்டையே வரல அப்படின்னார். நீங்கள் சண்டையே போட மாட்டீங்களா? உங்கள் வீட்டம்மா என்ன சொன்னாலும் அப்படியே அடிமையாக இருந்துருவியே போல அப்படின்னார். நான் சொன்னேன், அவள் என் வீட்டுக்காரி, என் மனைவி வார்த்தையை நான் கேட்குறதுல அது என்ன அடிமை? அப்படிலாம் கிடையாது. அவள் சொல்கிற வார்த்தையை நான் கேட்டேன்னா நாளைக்கு நான் சொல்கிற வார்த்தையை அவள் கேட்பாள். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். அது எப்படி சார் ஒரு சண்டை இல்லாமல் வாழ்கிறீங்கன்னு சொன்னேன். நாங்கள் 2 பேரும் ஏசப்பா பிள்ளைகள். நாங்கள் 2 பேருக்குள்ளேயும் அன்பு, சந்தோஷம், சமாதானம்ங்கிற ஆவிக்குரிய கனிகள் இருக்கு.
கொஞ்ச நாள் போச்சு, ஒரு 2 வருஷம் போச்சு. அவருடைய வாழ்க்கை மாறாமல் தான் இருந்தது. 2 வருடம் கழித்து ஒரு நாள் இந்த டீச்சர் சொன்னாங்க, சார் எங்கள் 2 பேருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, விசேஷமாக அந்த பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கி இந்த பிள்ளைகள் திருமணமாகி நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சாரும் டீச்சருமே நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அவர்கள் அந்த ஆவிக்குரிய சுபாவங்களை வைத்துத்தான் அவர்களுக்கு தெரியும். தேவனுடைய ராஜ்யத்திற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டுமானால் நமக்குள்ளே நடைபெற வேண்டிய ஆயத்தம் ஒன்று, அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நாம் மாறுவது. ரெண்டாவது, கிறிஸ்தவ சுபாவங்களை வெளிப்படுத்துவது. அதுதான் முக்கியம், அதுதான் பேசும். அந்த கிறிஸ்தவ சுபாவங்கள் நமக்குள்ளே வளருவதற்கு நாம் ரெகுலராய் ஜெபிக்கிறவர்களாய் மாறணும், ரெகுலராய் வேதம் வாசித்து தியானிக்கிறவர்களாய் மாறணும், ரெகுலராய் ஆண்டவருடைய வேலையை ஏதாவது ஒரு விதத்திலே ஊழியம் செய்கிறவர்களாய் நம்ம இருக்கணும். இந்த ஆவிக்குரிய கனிகள் நமக்குள்ளே வளர்ந்து வரணும்னா நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம் இயேசுநாதருக்குள்ள நல்ல வேர் பிடிச்சிருக்கணும். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். தாவரத்தினுடைய வேரை நம்ம பார்க்க முடியாது, அது பூமிக்கு அடியில் ஆழத்தில் போகும். ஆனால் அந்த தாவரத்தினுடைய கனிகளை நம்ம எல்லாரும் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வேர்களாய் இருக்கிறது நம்முடைய ஆவிக்குரிய வரங்கள், ஆவியானவருடைய அபிஷேகம், அந்நிய பாஷை பேசுவது, இதெல்லாம் வேர்கள், வெளியில தெரியக்கூடாது. நம்முடைய கனிகள் மட்டும்தான் வெளியில தெரியணும். ஆனால் இன்றைக்கு வேர்களை வெளியில காட்டணும்னு விரும்புகிறாங்க அவ்வளோ பேரும். கனிகளே இல்லை. வேற வெளியில காமிச்சா கனி எப்படி பிடிக்கும்? வேற தோண்டி தோண்டி பார்த்தா அந்த மரத்தில் கனி வராது. கொஞ்ச நாளில் மரம் பட்டு போகும். இன்றைக்கு எல்லாருமே தங்களுடைய வேர்களை, அதாவது பப்ளிக்கில் ஜெபம் பண்ண சொன்னால் அந்நிய பாஷையில் அப்படியே பேசுறது, ஆவியில் நிறைஞ்சி நம்ம தான் பெரிய ஆட்கள்னு காட்ட விரும்புறது. அப்படி ஆவிக்குரிய வரங்களை பப்ளிக்காக இவர் இன்ன வரம் பெற்ற தேவ மனிதன் இப்படியே சுய விளம்பரம், அதாவது வேர்களை வெளியில் காட்ட விரும்புகிறாங்க. வேர்களை வெளியில் காட்டுனா அந்த மரம் காய்க்காது. ஆனால் மரம் காய்ச்சி கனி கொடுக்கணும்னா வேர் வெளியில் தெரியக்கூடாது. பவுல் அப்போஸ்தலன் அப்படி வாழ்ந்தார்.
பழம்பெரும் தேவ மனிதர்கள் இப்படி வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு என்னென்ன வரம் இருக்கிறதுங்கிறதையே அந்த கனிகளை வச்சு தான் சொன்னாங்க. இவர் ஒரு ஆசீர்வாதமான மனிதர், இவரிடத்தில் வரங்கள் இயங்குகிறது அப்படின்னு சொல்லி எதை வைத்து சொன்னார்கள்? அந்த கனிகளை வைத்து சொன்னார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். அடுத்த ஆயத்தம், நம் ஆண்டவருக்குள்ளாக கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சுபாவங்களை வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல வருடங்களுக்கு முன்பாக பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரியிலே குருபாதம்னு ஒரு சார் இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லை. அந்த சாரை குறித்து அவரிடத்துல கல்வி கற்கிற கிறிஸ்தவ மாணவர்கள் மட்டுமில்லை, எல்லா மாணவர்களும் சொல்லுவாங்க, இவர் ஒரு குட்டி இயேசு கிறிஸ்து அப்படிம்பாங்க. அவரை குறித்து இன்னைக்கு உலகத்துக்கெல்லாம் ரொம்ப தெரியாது, பாளையங்கோட்டையிலே ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட படித்த மாணவர்கள், இஸ்லாமிய மாணவர்கள், இந்து மாணவர்கள், ஏராளமான மாணவர்கள் இன்றைக்கு ஊழியக்காரர்களாய் மாறி இருக்கிறார்கள். அந்த மாணவர்கள்ட்ட போய் கேட்டால் சொல்லுவாங்க, இவர் ஒரு குட்டி இயேசு கிறிஸ்து. என்ன அப்படின்னு எப்போதும் அன்பாக இருப்பாங்க. ஜான்ஸ் காலேஜில் இந்த மாணவர்கள் ரொம்ப சேட்டை பிடிச்ச மாணவர்கள், நிறைய பேராசிரியர்கள் ஏசிக்கிட்டே இருப்பாங்க, மாணவர்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் குருபாத சார் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். கன்னத்தில் அடித்தா கூட இந்த கன்னத்தையும் திருப்பி கொடுப்பார். அவர் மேலே காரி உமிழ்ந்தால் கூட அதை அப்படியே தொடச்சிட்டு அமைதியாக போவார். பல காரியங்களை சொன்னார். குஷ்டரோகிகளின் மறுவாழ்வுக்காக பேட்டை, பாளையங்கோட்டை பக்கத்தில் பேட்டைன்னு ஒரு கிராமம், பேட்டையில் தான் நான் வேலை பார்த்தேன். பேட்டையில் நிறைய குஷ்டரோக பெற்றோருடைய பிள்ளைகள், அவங்களுக்கு குஷ்டரோகம் இருக்காது, படிக்க வருவாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். அவர்களுடைய பேரண்ட்டை போய் பார்க்க நான் ஜெபம் பண்ணலாம் போயிருக்கிறேன். அந்த குஷ்டரோகிகளுக்கு ஒரு காலனியே இருக்குது பேட்டையில். அந்த காலனியில் அவர்களெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்துனது யாருன்னு கேட்டேன், குருபாதம் ஐயா. அவரை சாமி மாதிரி இன்றைக்கி அந்த மக்கள் வச்சுருக்காங்க. அவர்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டி கொடுத்துரு, வெளி உலகத்துக்கே தெரியாது. அவர்களெல்லாம் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுத்த தேவ பிள்ளைகள். ஆயத்தப்படுவதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளையாய் மாற விரும்புகிறேன்.
என்னுடைய வரங்களை வெளியே காட்டுவதல்ல, என்னுடைய சுபாவங்கள் கிறிஸ்துவின் சுபாவங்களாய் ஆவிக்குரிய கனிகளை மக்கள் பார்க்க வேண்டும். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உடைய வருகைக்கென்று நாங்கள் ஆயத்தப்பட வேண்டும் என்று சொன்னீர்கள். உங்களுக்குள் நடைபெற வேண்டிய ஆயத்தம் என்கிற தலைப்பில் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்று, அதன் பிறகு கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுக்கிற பிள்ளைகளாய், கிறிஸ்துவின் சுபாவங்களை வெளிப்படுத்துகிறவர்களாய் எங்களை மாற்றும் ஆண்டவரே. எங்கள் வேர்களை வெளிப்படுத்துகிற மதியீனர்களாய் நாங்கள் மாறாதபடி எங்கள் கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாய் எங்களை மாற்றும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.